எவ்வளோ கோகி சேலையெல்லாம் பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு. இந்த அண்ணனை பேரு சேலை மேலே ஏறிக்கிட்டு நிற்கிறாரு. அத்தே இவரெல்லாம் என்ன வியாபாரி, மரியாதை கொடுக்குறாரு நண்பரு. ஏ அந்த உன் ட்ரெஸ் கலருக்கு பாரு, அந்த சேலை எடுடி நல்லா இருக்கும்டி அழகா கோகி. ஏ பரட்டா, என்ன கலர் தெரியாம இருக்கா? அண்ணே இந்த ட்ரெஸ்ஸு நான் போட்டிருக்கேன்ல நீ, அந்த கலருக்கு இந்த நடுவில் இருக்கு பாருங்க அந்த கலரு அதானே, இந்த பர்பிள் பர்பிள் கலர்னு சொல்லுவாங்கண்ணே, பச்சை கலர் சேலைக்கு நடுவில் இருக்கு பாருங்க அந்த சேலை தானே. எவ்வளோ நீ விலை?
மேடம் அதுக்கு அவங்க கூட பரவாயில்ல, டீசெண்டாக அவன் ட்ரெஸ் கலருக்கு எடுன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன மேடம் பருப்பு பருப்பு பருப்புன்றீங்க? பர்பிள் கலர் மேடம் அது. அந்த கலருங்களா? அந்த கலர் வந்து ஒரு 2500 வரும் மேடம். உங்களுக்காண்டி வேணா ஒரு 2000 போட்டுக்கலாம் மேடம்.
என்ன ஏன் இங்கிலி பீஸை பார்த்து நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆயிடாதீங்கண்ணே. அப்படித்தான் கொஞ்சம் டீசெண்டாக பேசுவீனே, அதை விடுங்கண்ணே. நீங்கள் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்க கூடாதானே? ஒரு 2000க்கு கொஞ்சம் கம்மி பண்ணி ஒரு 500 கொடுங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே.
அம்மா என்னம்மா கொஞ்சம் கூட அறிவு இல்லையாம்மா? நல்லா மேக்கப்பை போட்டு அப்பிக்கிட்டு நல்ல பெரிய டீசென்ட் டீசென்ட்னு டீசென்ட்னு கூட சொல்ல தெரியாம இருக்கீங்க. நான் மட்டும் வந்தாதே போல உங்களுக்கு. உங்களுக்கு இந்த சேலையோட விலை தெரியுதாம்மா? அம்மா வெளியில நாங்க வாங்கிட்டு வந்து 3000க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்மா. சரி பார்த்தா பாவமா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி 2500 ரூபா சொன்னேன். 2500. தமிழ்ல சொல்லணும்னா 2500 ரூபா சொல்லியிருக்கேம்மா உங்களுக்கு. நீங்க என்னம்மா 500 ரூபாய் கேட்குறீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு சேலையோட மதிப்பு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் முடியாதும்மா, 500 ரூபாய்க்கெல்லாம் தரவே முடியாது பாத்துக்கோங்க. பேராசை பிடிச்சோம்.
மேடம் என்னங்க மேடம் டீசென்ட் டீசென்ட்டு பார்த்தா நல்லா படிச்சு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, நல்லா மேக்கப் போட்டிருக்கீங்க, ஆனால் இப்படி இருக்கீங்களே மேடம். கொஞ்சம் நாங்கள் செமந்து வந்து கூலிக்காவது பார்த்து கொடுக்கக்கூடாது மேடம். என்ன மேடம் இப்படி பண்ண?
யோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு 500 தான் கொடுக்கணும். இல்லாட்டி இந்த ஏரியாக்குள்ளே நீ சேலை விற்றுட்டு வர முடியாது பார்த்துக்கோ. உன் சேலை பூரா விற்று போன சேலைன்னு சொல்லி வெளியில் ஊருக்குள்ளே பூரா கூவி விட்டுருவேன் பார்த்துக்கோ. இங்கிட்டு நீ வியாபாரமே பண்ண முடியாது பார்த்துக்கோ.
என்ன இந்த மேடம் ரொம்ப ஓவரா பேசுது? பார்க்குறதுக்கு டீசெண்டாக நல்லா பணக்கார வீட்டு பொம்பளை மாதிரி இருக்கு, பேசினா கூவ மாதிரி இருக்கு. ஆனால் அது கழுத்தில் போட்டிருக்கிறது எப்படியும் 5-6 பவன் தேரும் போல. பேசாமல் இந்த தங்கத்தை பிடிங்கிட்டு ஓடியே விட வேண்டியதே. இந்த பொம்பளைகிட்ட பேசுறது வேஸ்ட்டு, நம்ம வியாபாரத்தை கெடுக்கிறோன்றது. இரு உனக்கு ஆப்பு வைக்கிறேன். எப்படி 5-6 பவன் தேரும்ல, 3 நாளே பிடிங்கிட்டு ஓடிடுவேன். அதுக்கப்புறம் நான் எதுக்கும் உன் ஏரியாக்குள்ள வரேன்.
ஐயோ கொள்ளக்காரன் கொள்ளக்காரன், ஐயோ கோகி தங்கத்தை பிடிக்கிட்டு ஓடுறியா, அப்படிங்க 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 யாராச்சும் பிடிங்க. அடியே கோகி என்ன இப்படி நின்றுக்கிட்டு இருக்க சேலை மாதிரி போய் புடிடி, போச்சு போச்சு, உன் மாமியா அவ்வளோதான், உன்னை வீட்டுக்கு சேர்க்காதடி, புடிடி கோகி. அடியே என்ன அடி இப்படி பார்த்துட்டு இருக்க, மெண்டல் கிண்டல் புடிச்சுக்கிடுச்சு அடி உனக்கு, புடினா பிடிக்க மாட்டேங்கிற. எனக்கு தான் கொஞ்சம் ஓடுறதுல சிரமம், காலை பிடிச்சி இழுத்துக்கிடுச்சு நின்றுக்கிறேன். நீ என்னடி என்னையே போஸ்ட் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க, போடி கோகி புடிடி. ஏ பரட்டையக்கா பரட்டையக்கா, அன்னைக்கு லாட்ரி நம்மளுக்கு தே நம்மளுக்கு தே, என்ன ஒரு லாட்ரி பருக்கு.
அது கவரிங்கக்கா, கவரிங்கு. அவன் தங்கம்னு நினச்சி பிடிக்கிட்டு போறியான், போன வழியிலேயே திரும்பி வரப்போறியா. நம்ம அதுக்குள்ளேருந்து சேலை பூரா சுருட்டிடுவோம் கோய். பேமா எடுக்க ஒரு சேலை ஒன்று ஒன்று 3000 4000 கோய். இதில் கிட்டத்தட்ட நிறைய சேலை இருக்குது. ஒரு 30,000 40,000மா தேரும். ஒரு பவுனு 2 பவுனு எடுத்து போட்டுருவோம். பாக்கோய், சேலையை புறம் சுருட்டுக்கோய். அவே மரங்குள்ளையும் போலி நகைன்னு தெரியுங்குள்ளையும் நம்ம எடுத்துட்டு ஓடியா போயிருமோ.
என்னடி சொல்ற கோயி, தங்கம் இல்லையா? அடி பாவி, அந்த நெக்லஸை பார்த்து எத்தனை நாள் நான் தங்கம் தங்கம்னு நினைச்சு இதே மாதிரி வாங்கணும்னு ஆசையா இருந்தேன் தெரியுமா? ஆனா கடவுளே, பித்தாளையத்தையும் போட்டு ஆட்டிக்கிட்டு தெரிஞ்சியாடி. அடி பாதகத்தி, இப்படியும் தான் தெரியுறாளுங்க பொம்பளைங்க. தங்க மாதிரியே பித்தாளைய வாங்கி மாட்டிக்கிட்டு திராளுங்க. தங்கத்தோட மதிப்பு தெரிய மாட்டேங்குது. சரி விடுறி, இதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. தங்கம்னா போயிருக்கும் யாரும் ஒரு நிமிஷம், பித்தாளை மாட்டுறதுலயும் ஒரு நல்லது. தங்கத்தை பூரா கொண்டு போய் லாக்கர்ல பூட்டி வச்சுட்டு பித்தாளை மாட்டிக்கிட்டு தெரிய வேண்டியதே. இதை பத்தியா ஒரு நிமிஷத்துல புடிங்கிட்டு ஓடி போயிட்டான்.
ஏன் ஆமாக்கா, ஆமா, நல்ல வேலை தங்கம் போட்டிருந்தா என்ன ஆகுறது? நான்லாம் இப்படி நின்றுருப்பேனா அவ்வளோதான். கோவை சரளா மாதிரி பறந்து பறந்து போய் அவனை அடிச்சு நான் தங்கத்தை பிடிங்கிட்டு வந்திருக்க மாட்டேனாக்கா. எப்படியோ நம்மளுக்கு இந்த சேலை கிடைச்ச வரைக்கும் லாபம். கொண்டு போய் ஒரு தங்கத்தை வாங்கி மாட்டிடுவோம் கோய். வாக்கோய்.
ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி சம்பவம் உங்க ஊர்ல இல்ல நீங்க உங்களோட தெரிஞ்சவங்க வீட்லயே நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம Jigarthanda Cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால தான் நாங்க வளர்ந்துட்டு வரோம். இன்னும் என்ன மாதிரி வீடியோ போடலான்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.